الأنبياء والمرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சென்ற வாரம் வீட்டினுள் நுழையும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்கின்ற அந்த பகுதியை பார்த்தோம். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் வீட்டிலிருந்து வெளியேறும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், அதே போன்று நேரம் இருந்தால் மஸ்ஜிதுக்கு செல்லும் போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் என்கிற விடயங்களை பார்ப்போம். வீட்டிலிருந்து வெளியேறும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் ஒன்று ஹதீஸிலே வந்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், அது வீட்டில் நுழையும் போதும் அதே போன்று வீட்டிலிருந்து வெளியேறும் போதும் நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கின்றது. பைஹகி, பஸ்ஸார் போன்ற நூல்களிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இதா ஹரஜ்த மின் மன்சிலிக ஃபஸல்லி ரக்அத்தைன் தம்னஆனிக மஹ்ரஜ ஸூஇ வ இதா தகல்த இலா மன்சிலிக ஃபஸல்லி ரக்அத்தைன் தம்னஆனிக மத்ஹல ஸூ. நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேறும் போது இரண்டு ரக்காத்துக்கள் தொழுங்கள், அது உங்களுக்கு நீங்கள் வெளியேறும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற தீங்குகளை தடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போன்று வீட்டில் நுழையும் போது நீங்கள் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுங்கள், அவ்விரண்டும் உங்களுக்கு வீட்டில் நுழையும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற தீங்கு தீங்குகளை தடுக்கும் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு விடப்பட்டிருக்கின்ற ஒரு சுன்னாவாக இருக்கின்றது, சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கின்றது. எனவே இதை நாங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். வீட்டிலிருந்து வெளியேறும் போது நாங்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு நாங்கள் வெளியேறுவது. எனவே எங்களுடைய வீடு வந்து ஒரு அல்லாஹுடைய திக்ரை நினைவு கூறக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். அங்கு தொழுகை நடைபெற வேண்டும் என்கிற விடயத்தை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த விடயத்தை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், செயற்படுத்த வேண்டும். அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய வீட்டிலிருந்து ஒரு முக்கியமான வேலைக்காக நாங்கள் வெளியேறி செல்வதாக இருந்தால் நாங்கள் இஸ்திகாரா கேட்டுவிட்டு, தொழுது இஸ்திகாரா கேட்டுவிட்டு செல்வது ஒரு நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்ற ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுக்கம் தான் நாங்கள் வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஆடை ஒழுக்கம். நாங்கள் ஆடை ஒழுக்கத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஆஹ் குறிப்பாக பெண்கள் ஆடை விடயத்திலே ஆஹ் கவனம் செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், சின்பானி மின் அஹ்லின் நாரி லம் அரஹுமா என்று நபி அவர்கள் கூறினார்கள். நரகவாசிகளிலே இரண்டு கூட்டத்தினர் இருக்கின்றார்கள், அவர்களை இன்னும் நான் காணவில்லை. அவர்களே ஒருவர்கள் ஒரு கூட்டத்தினராக நிசா உன் காசியாத்துன் ஆரியாத், அணிந்தும் அணியாத நிர்வாணியான பெண்கள், மா இலாத்துன் முமீலாத், அவர்கள் சாய்ந்து செல்லக்கூடியவர்கள், அவர்கள் பக்கம் மற்றவர்களை சாய்க்கக்கூடியவர்கள், கஅஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா, அவர்களுடைய தலைகள் ஒட்டகத்துடைய சிமிழ் திமிழ் சதைகளை போன்று அவர்களுடைய தலைகள் காணப்படும். லா யதுகுல்னல் ஜன்னத வலா யஜித்ன ரீஹஹா, அவர்கள் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள், சுவர்க்கத்தின் வாடையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள் என்று நபி அவர்கள் முஸ்லிம் சஹி முஸ்லிமிலே வருகின்ற இந்த ஹதீஸை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இன்று இந்த காலத்திலே ஆடை கலாச்சாரம் என்பது ஒரு மோசமான கலாச்சாரமாக மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஆடைகள் நபி அவர்கள் அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் எங்களுக்கு எச்சரித்திருக்கின்ற விடயங்கள் இன்று ஒரு ஃபேஷனாக மாறி இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அபாயாக்கள் அணிந்தாலும் கூட அவைகளிலே அணிந்தும் அணியாத கோலத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த விடயத்தை நாங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நாங்கள் சுவர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு நாங்கள் இந்த விடயத்தை விட்டு நாங்கள் அல்லாஹ் சொல்லுகின்ற நபி அவர்கள் கூறுகின்ற பிரகாரம் எங்களுடைய ஆடைகளை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய இன்னும் ஒரு விடயம்தான் மனம் வீசக்கூடிய மனப்பொருட்களை, வாசனை திரவியங்களை நாங்கள் பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். வெளியில் செல்கின்ற போது அந்நிய ஆண்கள் நுகருகின்ற சந்தர்ப்பம் ஏற்படுமாக இருந்தால் அந்த வெளி வீசக்கூடிய அந்த மன வாசனை திரவியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸிலே இதஸ்தஅதரத்தில் மர்அத்து ஃபமர்ரத் அலல் கௌமி லியஜிது ரீஹஹா ஃபஹிய கதா வ கதா என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஒரு பெண் வா மன மனம் பூசிவிட்டு ஒரு கூட்டத்தின் ஒரு ஆண் ஆண்கள் இருக்கின்ற ஒரு கூட்டத்தில் அவர் நடந்து செல்கின்றார். அவருடைய வாசனையை அவர்கள் நுகர வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் செல்வாராக இருந்தால் அவர் இவ்வாறு இவ்வாறான பெண் என்று நபி அவர்கள் கடுமையான வார்த்தையால் கூறியிருக்கின்றார்கள். எனவே தீபுர் ரிஜாலி மா ஸஹர ரீஹுஹு வ ஹஃபிய லௌனுஹு வ தீபுன் நிசாஇ மா ஸஹர லௌனுஹு வ ஹஃபிய ரீஹுஹு. நபி அவர்கள் கூறினார்கள், ஆண்களுடைய வாசனை திரவியம் வந்து மனம் வந்து மிக மனம் வீசக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே பெண்களுடைய மனம் வந்து ஒரு மறைந்ததாக மிகவும் வாசனை வீசாத இளம் மனத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை அல்லாஹ்வை பயந்து நாங்கள் பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஒழுக்கத்திலே நான் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அடுத்ததாக நாங்கள் வெளியிலே செல்கின்ற போது நாங்கள் ஓத வேண்டிய துஆ, நாங்கள் இடது காலை வைத்து நாங்கள் வீட்டிலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டும். அந்த நேரத்திலே நாங்கள் ஓத வேண்டிய துஆ பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உظலம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய என்கின்ற இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துஆவுடைய சிறப்பு எப்படி என்றால், நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் வீட்டிலிருந்து வெளியேறும் போது இந்த துஆவை ஓதுவாராக இருந்தால் அவருக்கு மலக்குமார்கள் கூறுவார்கள், ஹுதீத வ குஃபீத வ உகீத, நீ நேர்வழி பெற்று விட்டாய், அதே போன்று உன்னுடைய காரியங்களை அல்லாஹு தாலா பொறுப்பேற்றுக் கொண்டான், வ உகீத, அதே போன்று நீ பாதுகாக்கப்பட்டாய், அதே போன்று ஷைத்தான்கள் அவர்களை விட்டும் தூரம் ஆகுவார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு ஷைத்தான் இன்னும் ஒரு ஷைத்தானை பார்த்து கூறுவானாம், இப்படி நேர்வழி பெற்று அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவனுக்கு நீ என்ன செய்ய போகின்றாய் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த துஆ அல்லாஹுடைய பாதுகாப்பை எடுத்து தரக்கூடிய ஒரு துஆவாக இருக்கின்றது. எனவே இந்த துஆக்களை நாங்கள் வெளியிலே செல்கின்ற போது நாங்கள் மறக்காமல் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் அதை மரணம் செய்ய வைத்து அவைகளை நாங்கள் ஞாபகப்படுத்தி அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஓத வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு துஆவாக வீட்டிலிருந்து நாங்கள் வெளியேறி செல்கின்ற இந்த துஆ. இந்த துஆவுடைய அர்த்தங்களை நாங்கள் பார்க்கின்ற போது, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து விட்டேன், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை கொண்டு என்று எந்த விதமான சக்தியும் எந்த பலமும் கிடையாது. அல்லாஹும் இன்னி அஊது பிக்க அன் அதில்ல, இறைவா உன்னிடம் நான் வழி தவறுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவ் உதல்ல, அல்லது வழி தவற வைக்கப்படுவதை விட்டும், அதே போன்று சரு சருகுவதை விட்டும் அல்லது சருகப்படுவதை விட்டும், அவ் அதுலிம அவ் உதுலம, அல்லது நான் யாருக்கும் அநியாயம் அநியாயம் செய்வதை விட்டும், அல்லது யாருனாலும் நான் அநியாயம் செய்யப்படுவதை விட்டும், அவ் அஜ்ஹல, அல்லது மடமைத்தனமாக நடந்து கொள்வதை விட்டும், அல்லது பிறர் என்னோடு மடமைத்தனமாக நடப்பதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்கின்ற இந்த துஆவை நாங்கள் கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் வெளியிலே செல்கின்ற போது நாங்கள் என்னென்ன விடயங்களை பயப்படுகின்றோமோ அந்த விடயங்கள் அனைத்தையும் இந்த துஆ எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றது. இந்த விடயங்களை அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருமாறு இந்த துஆ எங்களுக்கு படித்து தந்திருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே வீட்டிலிருந்து வெளியேறும் போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய இந்த ஒழுக்கங்களை நாங்கள் அழகான முறையிலே கடைபிடித்து நாங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அடுத்ததாக நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது அதே போன்று மஸ்ஜிதிலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பார்ப்போம். அதிலே குறிப்பாக நாங்கள் மஸ்ஜிதுக்கு நாங்கள் செல்வதற்கு தயாராகின்ற போது நாங்கள் சுத்தமான அழகான ஆடைகளை நாங்கள் இயன்ற அளவு நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகிறான், யா பனி ஆதம புது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஆதமுடைய பிள்ளைகளே, மஸ் ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் நீங்கள் உங்களுடைய அலங்காரங்களை எடுத்துக் கொள்ளுங்கள், அழகான முறையிலே நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே தொழுகை என்பது, வணக்கம் என்பது அவைகளை நாங்கள் நிலைநாட்டுகின்ற போது அழகிய முறையிலே அல்லாஹுக்கு விருப்பமான முறையிலே நாங்கள் அவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களால் இயன்ற அளவுக்கு சுத்தமாகவும் அழகாகவும் செல்ல வேண்டும். ஆனாலும் நாங்கள் வேலை நிமித்தம் நாங்கள் வேலைகளில் இருக்கின்ற போது தொழுகை வருகின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஆடைகள் ஒழுங்கில்லை என்று நாங்கள் ஜமாத்துக்கு செல்லாமல் இருப்பதில்லை. எங்களால் இயன்ற அளவிற்கு நாங்கள் அவைகளை பேணிக் கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு முக்கியமான விடயம் தான், லவ்லா அன் அஷுக்கா அலா உம்மதி லஅமர்துஹும் பிஸ்ஸிவாக் இன்த குல்லி ஸலாத்தி. என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகையின் போதும் அவர்கள் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு ஏவி இருப்பேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மிஸ்வாக் செய்வது என்பது ஒரு முக்கியமான சுன்னாவாக இருக்கின்றது. நபி அவர்கள் காட்டித் தந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் உது செய்கின்ற நேரத்திலே தொழுகைக்காக தயாராகின்ற போது ஒவ்வொரு உதுவிலும் நாங்கள் மிஸ்வாக் செய்து செய்து கொள்கின்ற அந்த பழக்கத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு முக்கியமான சுன்னாவாக இருக்கின்றது. அதே போன்று அஹ் நபி அவர்கள் ஒரு தடுத்த விடயம்தான் வெங்காயம், வெள்ளைப்பூடு இது போன்ற துருவாடையை ஏற்படுத்தக்கூடிய அந்த அந்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு யாரும் இன்றைய மஸ்ஜிதுக்கு நீங்கள் நெருங்க வேண்டாம். ஃபஇன்னல் மலாயிகத ததஅத்தா மிம்மா யதஅத்தா மின்ஹு பனு ஆதம். மலக்குமார்கள், மனிதர்கள் எப்படி துருவாடையை விட்டும் அவர்கள் துருவாடை மூலமாக அவர்கள் நோவினை அடைகின்றார்களோ அதே போன்று மலக்குமார்களும் நோவினை அடைவார்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், மலக்குமார்கள் எங்களை நெருங்குகின்றார்கள். மலக்குமார்கள் அந்த நாங்கள் மஸ்ஜிதில் இருக்கின்ற போது எங்களுக்கு நெருங்கி இருக்கின்றார்கள். எங்களுடைய திக்ருகளை அவர்கள் செவியுறுகிறார்கள். அவர்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மலக்குமார்கள் எங்களிடத்திலே நெருங்குகின்ற அளவிற்கு நாங்கள் சுத்தமானவர்களாக, எங்களுடைய வாய்களை நாங்கள் சுத்தமானவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் இங்கு வலியுறுத்துவதை பார்க்கின்றோம். எனவே வெள்ளை பூடு, வெங்காயம் போன்ற அந்த துருவாடை ஏற்படுத்தக்கூடியதை போன்றே அஹ் வேறு வேறு அஹ் புகை அருந்துதல் இது போன்ற விடயங்களையும் அஹ் பாவிக்கின்றவர்கள் பள்ளிக்கு செல்லுகின்ற போது அவர்களுடைய வாய்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இங்கு நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே மலக்குமார்கள் எங்களோடு இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த நினைவும் எங்களிடத்திலே வர வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று பள்ளிக்கு நாங்கள் செல்கின்ற போது நாங்கள் நேர காலத்தோடு நாங்கள் செல்ல வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்கள் நிதா அதான் சொல்வதிலும் அதே போன்று முன்சஃபிலும் இருக்கின்ற சிறப்பை அவர்கள் அறிவார்களாக இருந்தால் அவர்கள் அதற்காக அவர்கள் விரைந்து செல்வார்கள். சீட்டு போட்டுக்கொள்ள முடியுமாக இருந்தால் அவர்கள் சீட்டு குலுக்கி அதற்காக அவர்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள் என்று நபியவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோடு செல்வது என்பது ஒரு முக்கியமான அமலாக இருக்கின்றது. மிகவும் நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எங்களுக்கு ஜமாஅத் தொழுகையை தப்ப விடாமல் வைக்கின்ற ஒரு விடயம்தான் நாங்கள் மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோடு செல்வது. நாங்கள் அதான் கேட்கின்ற போது நாங்கள் தயாராக இருப்போமாக இருந்தால் எங்களுக்கு ஜமாத்துடைய தொழுகை தப்பாமல் இருந்துவிடும். நாங்கள் அதான் கேட்டுவிட்டு நாங்கள் தாமதமாக இருக்கின்ற போது எங்களுக்கு அந்த ஜமாத்துடைய தொழுகை தப்புகின்ற சந்தர்ப்பங்களை பார்க்கின்றோம். எனவே தொழுகைக்கு நாங்கள் நேர காலத்தோடு தயாராகி நாங்கள் பள்ளிக்கு செல்கின்ற அந்த வளமையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வது அது தொழுகையுடைய முக்கியமான ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் அனைவர் நாங்கள் அநேகமானவர்கள் மறந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், பள்ளிக்கு செல்லுகின்ற போது அதற்கென்று ஒரு துஆ இருக்கின்றது. மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது ஒரு துஆ இருக்கின்றது. அந்த துஆ சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கின்ற ஒரு துஆவாக இருக்கின்றது. அந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி லிசானி நூரா வஜஅல் ஃபீ சம்இ நூரா வஜஅல் ஃபீ பஸரி நூரா வஜஅல் மின் கல்ஃபி நூரா வமின் அமாமி நூரா வஜஅல் மின் ஃபௌகி நூரா வமின் தஹ்தி நூரா அல்லாஹும்ம அத்தினி நூரா என்று சொல்லக்கூடிய இந்த துஆ, இதிலே முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ஒளியை கேட்கின்ற ஒரு துஆவாக இருக்கின்றது. நூர், இந்த ஒளி என்பது அது நேர்வழியாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுடைய திருப்தியாக இருக்கின்றது. நாங்கள் மறுமை நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம், யாருக்கெல்லாம் ஒளி பிரகாசமாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் சிராத்துல் முஸ்தகீமை வேகமாக கடந்து செல்லக்கூடியவர்களா இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ஒளியை, நேர்வழியை நாங்கள் கேட்கின்றோம். அந்த ஒளி எங்களுக்கு மறுமை நாளிலே எங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதாக, எங்களுக்கு எங்களை சொர்க்கத்துக்கு வேகமாக இட்டு செல்லக்கூடிய ஒளியாக இருக்கின்றது. எனவே இந்த துஆவை நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது மனனம் செய்து இந்த துஆவையும் நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிதுடைய ஒழுக்கம் என்கின்ற விடயங்கள்ல இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன. அவைகளை வருகின்ற வாரம் பார்ப்போம். நாங்கள் என்னென்ன ஒழுக்கங்களை நாங்கள் கற்றோமோ அவைகளை கடைபிடித்து என்னென்ன துஆக்கள் என்னென்ன சந்தர்ப்பங்கள் ஓத வேண்டும் என்கின்ற விடயங்களை படித்து அவைகளை அமுல்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.